ஏன் வாங்கிட்டு ஓடுற? எத்தனை கிலோ இது? எத்தனை கிலோ?
10 கிலோ.
10 கிலோவா? நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ஐயோ, என்னடா பண்ணுற? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இப்போ தர்பூசணி கட் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி பழம்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்கியாச்சு. டோட்டலாக இது 10 கிலோங்க. மணல் மாதிரி வேணும்னு கேட்டேன். 10 கிலோவில் தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது? அதனால் வந்து 10 கிலோ வாங்கியாச்சு. கட் பண்ணியாச்சு. ஆனால் மணல் மாதிரி இருக்கா? கலர் நல்லா இருக்குது, நல்லா ரெட்டிஷாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குது? வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆகியே ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. மறக்காமல் வந்து இந்த மாதிரி வந்து கூலிங்காக இருக்கிற பழம்லாம் நிறையா வாங்கி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த வெயிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணுன்னா நிறைய வாட்டர் குடிங்க. இந்த மாதிரி வாட்டர் பழம்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. சரியா? சாப்பிட்டு பார்க்கலாமா? வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்ல இனிப்பு, நல்ல கலரு, செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே, சரி, ஓகே, டாட்டா, பாய். நாங்கள் வந்து கோசாப்பழம் சாப்பிட போகிறோம். பாய் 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 பாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்.
ஹாய் ஹலோ வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மணி 10 ஆகுது. நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். கொஞ்சம் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா வாங்க பார்க்கலாம். இது என்னான்னு தெரியுதுங்களா? வெள்ளரி பழம். இந்த வெள்ளரி பழம் வந்து வாங்கிட்டு வந்து டோட்டலாக சனிக்கிழமை வாங்கிட்டு வந்தார். 3 நாள் ஆகுது. டோட்டலாக இது 5 கிலோ வருது இந்த வெள்ளரி பழம். வாங்கிட்டு வந்து நான் ஊருக்கு போயிட்டேன் இல்லையா, நேற்று வீட்டில் இருந்திருந்தால் சாப்பிட்ருக்கலாம். ஊருக்கு போயிட்டேன். ஏதாச்சும் நல்லா பழுத்துச்சு, தெரியுதுங்களா? நல்ல பழம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட போகிறோம். செம்ம பழங்க, தெரியுதுங்களா?
அப்படியே வந்து தோல் உரிச்சா பாருங்க, அப்படியே உரியுது. சர்க்கரை போட்டுக்கலாம், ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே, நான் இப்போ இதை வந்து சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். தோல் பாருங்கள், இப்படி உரிக்கும் போதே சல்லுன்னு வந்துருச்சு. இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மறக்காமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. இந்த வெயிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த மாதிரி ஒரு கூலிங்கான பழம்லாம் எடுத்து சாப்பிடுங்க. தண்ணி வாட்டர் பழம் எடுத்துக்கோங்க, இது எடுத்துக்கங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம். ஓகே, டாட்டா, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, பாய். அல்வா மாதிரி இருக்குது. பாதி எரிஞ்சாச்சுங்க. பாதி எரிஞ்சு இவ்வளோ எடுத்தாச்சு, இன்னும் பாதி இருக்குது. அது ரொம்ப பழுத்துருச்சா இப்படி பாருங்க, இப்படி திருப்புறதுக்கு இல்லாமல் அப்படியே உடையுது.